எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு என்ன Kala Dheepam cooking channel இல் பார்க்க போகிறோம்டா, ஒரு ஈவினிங் அந்த டீ போடுற டயத்தில் சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு போண்டா தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் அன்றைக்கி இந்த ஒரு கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறணும். இந்த கோதுமை மாவோட இந்த பாருங்கள், நல்லா புளிச்சு பொங்கி போயிருக்கு தோசை மாவு. அந்த தோசை மாவில் அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் தோசை மாவு எடுத்துக்கிறணுங்க. இட்லி மாவுண்டாலும் சரி, தோசை மாவுண்டாலும் சரி, ஆனால் புளிச்சிருக்கணும். புளிச்சிருந்தாத்தேன் நம்ம இந்த போண்டா செய்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு கிண்ணம் எடுத்தாச்சுங்க. அதையும் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கோதுமை மாவோட சேர்த்துக்கிறணும். இதை சேர்த்துட்டு அதுக்கு வந்து நான் தான் ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலையை பொடுசாக கட் பண்ணியிருக்கு. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா தாங்க வச்சுருக்கேன். இந்த மாவை நல்லா கரைச்சிக்கிட்டு இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா நல்லா கரைச்சிக்கிட்டு இந்த சட்டியில் எண்ணெய் ஊற்றி காயுது. கரைச்சிக்கிட்டு அப்புறம் போண்டா போடுறது எப்படி போடுவோம்ன்றதை பார்ப்போம். எல்லா மாவையும் போட்டு ஒன்றா பிணைஞ்சாச்சு. இந்த கொஞ்சோண்டு தண்ணி, அந்த மாவு தண்ணிக்கே ஈரம் பத்தாது, நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன் பிணையணும். உப்பு எல்லாம் அந்த வெங்காயம் வெங்காயம் போட்டு எல்லாத்தையுமே இந்த பாருங்க பிணைஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பக்குவம் இருந்தாத்தேன் நம்ம போண்டா போட்டு எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இட்லி மாவு வந்து பொங்கி இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும், மொறு மொறுண்டு. இந்த எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி போண்டாவை இப்படி போட்டு எடுத்தோம்னா சூப்பராக வெந்துருமுங்க. கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாகத்தான் போடணும், கொஞ்சம் பெருசு பெருசாக போடக்கூடாது. போட்ட உடனேயே நம்ம வந்து கிண்டக்கூடாது. அது போட்ட உடனே கிண்டுனோம்டா நல்லா அது வேகாது. லேசாக தண்ணியை தொட்டுக்கிட்டே அப்படியே நம்ம உருண்டை உருண்டையாக எடுத்து போட்டோம்டா சூப்பராக நல்லா மொறு மொருண்டு போண்டா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மைதா மாவு இது கலக்கிறத விட இந்த மாதிரி புளிச்ச மாவு, தோசை மாவு, இட்லி மாவு, புளிச்ச மாவில் நம்ம வெங்காயம் எல்லாம் போட்டு இப்படி சாயங்கால நேரத்தில் பிள்ளையெல்லாம் லீவில் தானே இருக்குது, இந்த மாதிரி சுட்டு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம சுட்டு கொடுக்கலாம். சோம்பெல்லாம் போடுறதுனால செமிக்கிறது நல்லா செமிக்கும், சாப்பிட்றதுக்கும் ருசியாக இருக்கும். அது அந்த மாவு இதுலையே மாவு போடுறோம்ல அந்த தண்ணி அதே பத்தலை, கொஞ்சம் நான் தண்ணி தெளிச்சுக்கிட்டு தேங்க அந்த மாவை பிணைஞ்சி வெங்காயம் எல்லாம் போடுறோம்ல, இந்த பாருங்கள் நல்லா மொறு மொருண்டு சூப்பராக நல்லா தெரியுது. போண்டா சாப்பிட்றதுக்கும் ருசியாக இருக்கும். நல்லா வேகட்டும். நம்ம உரப்பு தேவைண்டா இன்னொரு பச்சை மிளகா கூட போட்டுக்கிறலாம். நான் ஒரு பச்சை மிளகா தான் போட்டுறேன். அதுக்கு தான் தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டேன். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மாவில் உப்பு போட்டு கரைச்சிருக்கோம்ல, அதனால் நம்ம உப்பு பார்த்துக்கிட்டு தான் போடணும். ரொம்ப உப்பு போடக்கூடாது. உப்பு கச்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது.
நல்லா வேகட்டும். இந்த பாருங்கள், நல்லா மொறு மொறுண்டு நம்ம சோடா மாவு போடாமையே இது அரிசி மாவில் நம்ம புளிச்ச மாவில் ரெண்டையும் கோதுமை மாவும் கலந்து போடுறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சோடா மாவு மாதிரிலாம் உப்பு போடாமையே இந்த பாருங்க நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்க. குண்டு குண்டாக பொஸ்ஸாக நம்ம இதுக்கு தேவைக்கு போட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதே. உருண்டை ஷேப்புக்கும் போடலாம். நம்ம வந்து கையில் கரண்டியில் ஸ்பூனில் அள்ளி போட்டால் உருண்டை உருண்டையாக வரும். நான் வந்து கையில் தாங்க இன்றைக்கி அள்ளி போட்டிருக்கேன். இந்தா பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நல்லா டீ போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். டீயோட இந்த மாதிரி போண்டாவையும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அரிசி மாவில் இட்லி மாவு தானே, மற்ற மைதா மாவு எல்லாம் கலக்காமல் நம்ம வீட்டில் ஆட்டி வச்சுருக்க இட்லி மாவு தாங்க. மாவு புளிச்சிருந்தாலே போதுமுங்க, அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலர் மாறி நல்லா வெந்துருச்சு. நம்ம அந்த வெந்ததுக்கு என்னாண்டா இந்த முறையெல்லாம் போக போக வேக வேக அந்த முறையெல்லாம் அடங்கிரும், கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்போயே அதிலே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எடுத்துட வேண்டியதே. இந்த நல்லா வெந்துருச்சு பாருங்க. போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் கோதுமை மாவும் வீட்டில் இருக்க இட்லி மாவு தோசை மாவை வச்சு வெங்காயம் ரொம்ப இல்லை, கருவேப்பிலை, பச்சை மிளகா, சோம்பு, இது தாங்க உப்பு இதை போட்டு செஞ்சு எப்படி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.